Praise the Lord. 34வது நாளில் நம்ம கூட ஆண்டவர் ரெண்டு குறிப்பீடு, அதாவது 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தில் வாயிலாக நம்ம கூட பேசுகிறாரு. யோசபாத்தோடு கூட ஆண்டவர் நடத்திய மாபெரும் அருட்செயல் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். மோவாபியரும் அம்மோனியரும் பேமேயரும் சிலரும் சேர்ந்து அவர்களுக்கு விரோதமாக போராடுவதற்காக அங்கே வராங்க. அதில் அந்த 15வது வசனத்தை பாருங்க. யகசியேல் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் மேலே வந்து ஆண்டவருடைய ஆவி நிரம்புது. உடனே அவர் சொல்றாரு பாருங்க, மக்களை நீங்கள் பயப்படாதீங்க, இந்த மாபெரும் படையை பார்த்து பயப்படாதீங்க, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இந்த போர் உங்க கூடது கிடையாது, ஆண்டவருடைய போர், அதாவது யுத்தம் உங்களது கிடையாது, ஆண்டவருடையது அப்படிங்கிறாங்க. நீங்க போராட வேண்டாம் அப்படிங்கிறத 17வது வசனத்துல சொல்றாங்க. நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக ஆண்டவர் போராடுவார். அப்போ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா 21, 22வது வசனத்துல கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது, ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர்தம் பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று பாட சொன்னாங்க. அந்த 22வது வசனத்துல ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த அம்மோனியரும் மோவாபியரும் சேயீர் மலைநாட்டவரையும் ஒருவருக்கொருவர் பகைவராக்கி முறியடித்தார். இதுதான் நம்ம ஆண்டவர். இப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமா யார் யார் எய்த்து நிக்காங்களோ அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணிக்கிட்டு அடிச்சுக்கிருவாங்களே தவிர உங்களுக்கு விரோதமா அவங்க எழும்ப மாட்டாங்க. நிச்சயமாய் இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவார். நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, நான் ஒரு தப்பும் பண்ணலைங்க, அப்பாவியா நான் நிக்கிறேங்க, என் பேரை தூக்கி போட்டுட்டாங்கன்னு வேலைத்தளத்துல கவலைப்படுறீங்களா? உங்க குடும்பத்துல நான் எதையுமே செய்யலைங்க, என் பேரை போட்டு பழி வாங்கிட்டாங்கங்க, என் பேரை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கானது தான். உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிற அந்த ஆண்டவர் நின்று உங்களுக்காக போராடுவார். அம்மோனியர்களை கண்டும் மோவாபியர்களை கண்டும் பயப்படாம துதித்த மாதிரி ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமும் உள்ள நல்ல தகப்பனே அப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. நானும் ஆண்டவரே, என் குடும்பமும் ஆண்டவரே, இங்கே என்னோடு கூட இந்த ஜெபத்தை செய்கிற ஒவ்வொருவரும் அப்பா உங்க பாதத்தில் வந்திருக்கிற ஆண்டவரே, நாங்கள் அடிக்கப்படுறோம், நொறுக்கப்படுறோம், எங்களுக்கு எதிராக தேவையில்லாத வழக்குகள், எங்களை தேவையில்லாத அவமானங்களில் மாட்டி விடுறாங்கப்பா. அந்த அம்மோனியர்கள், மோவாபியர்கள் ஆண்டவரே, இவர்களையெல்லாம் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நான் பாட்டு பாடி உம்மை ஆராதித்து நீர் எவ்வளவு வல்லமையானவர் என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அதை நீர் வெளிப்படுத்தும் ஐயா, வெளிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ள ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமீன்.